ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸை வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா mumbai indians அணியினுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்திருக்கு. 15 ஓவர்லேயே போட்டியை வந்து முடிச்சிருக்காங்க. அதுவும் டார்கெட் வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. 197 அடிக்கணும். ஆர்சிபி வந்து டூப்ளசஸ், படிடாரு, டிகே இவங்க 3 பேரும் அடித்து பிடிச்சி அடித்த ரன்னை ரொம்ப அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களே மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். 34 பந்தில் 69 ரன்கள் இஷான் கிஷன் 202.94 ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடிருக்காரு. ரோஹித் 24 பந்தில் 38, 3 4 3 6. ஸ்கை 19 பால் 52, 5 4 4 6. அடுத்து வந்த கேப்டன் பாண்டியாவும் 6 பந்தில் 21 ரன் 3 6. திலக் வர்மா 3 4. ஸோ வந்து பிரி பிரின்னு பிரித்து 15.3 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா 199 ரன்களை வந்து சேர்த்துருக்காங்க. இதன் மூலமாக வந்து ஓரளவு மைனஸில் இருந்து மீளவே மாட்டாங்க மும்பை அப்படின்னு இருந்த நிலமையில இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து மேலே வந்திருக்காங்க. கொஞ்சம் முன்னேறி வந்து பஞ்சாபுக்கு முன்னாடி 7வது இடத்துல வந்து மும்பை இருக்காங்க. 5 கேம் விளையாடி 2ல் ஜெயிச்சு 3ல் தோற்றுருக்காங்க. தொடர்ந்து பேக் டு பேக் வந்து வெற்றியை கொடுத்துருக்காங்க. -0.073ல் இருக்காங்க. -7ல், அதாவது 0.7ல் தான் வந்திருக்காங்க. ஸோ அடுத்த கேமில் இன்னும் கொஞ்சம் ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணாங்கன்னா ப்ளஸுக்கு வந்துடுவாங்க. அந்த வகையில் மும்பை மேலே வந்தாங்கன்னா டாப்பில் இருக்க ஆர்ஆர், கேகேஆர், லக்னோ, சிஎஸ்கேன்னு எல்லாருக்குமே வந்து பிரச்சனை தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சண்டேல சிஎஸ்கேவும் மும்பையும் பலப்பரீட்சை நடத்த போகிறாங்க. அதில் மும்பை ஜெயிச்சிட்டாங்கன்னா சிஎஸ்கேவுக்கு செம்ம ஆப்பு காத்திருக்கும். இன்னொரு புறம் மும்பை டாப்புக்கு வந்துடுவாங்க. ஒருவேளை திரும்ப சிஎஸ்கே அடித்து பிடிச்சி மும்பையை காலி பண்ணி விட்டாங்கன்னா மைனஸ்லேருந்து மேலே வரலான்னு பார்த்தவங்க இன்னும் படுகுழிக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து சண்டே அப்படிங்கிறது வாழ்வா சாவா அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டியாக இருக்க போகுது. நன்றி.